Mister J. Kanagaraj, being spiritually rich is the highest form of richness. Through his organization called ஆன்மீகம் ஆனந்தம், he reaches thousands of people and installs spirituality in every single soul. He does a lot to our classical arts like Carnatic music, Bharatanatyam, and so on. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு திருமலை திருப்பதி தேவஸ்தானத்தில் இருந்து ஸ்ரீ வெங்கடேச பெருமாளை திருவாரூருக்கு அழைத்து வந்து திருக்கல்யாண உற்சவத்தை பிரம்மாண்டமாக சுமார் பத்தாயிரம் பேர் கலந்து கொண்ட ஆன்மீக நிகழ்வாக நடத்தி காட்டி கின்னஸ் சாதனை செய்தவர். திருவாரூர் என்றாலே தேரழகு. அப்பேற்பட்ட திருத்தேர்களில் ஐந்தில் ஒன்றான சுப்பிரமணிய திருத்தேரினை ரூபாய் நாற்பத்தி ஐந்து லட்சம் செலவில் ஆன்மீகம் ஆனந்தம் அமைப்பின் மூலம் செய்து கொடுத்தவர். இவர் சேவை தொடர வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைவனை வேண்டுகிறோம்.